எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, உன்னை பற்றி யோசி, think about your self, என்னோட சேனல் நேம். ஸோ இந்த சேனலில் நான் எது ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, தயவு செய்து இதை மக்களுக்கு share பண்ணுங்கள், பொதுமக்களுக்கு. ஏன்னா அபவுட் loan fake, ஃபேக்காக loan வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து வாங்கிடுறாங்க. நீங்கள் எலிஜிபிளாக என்னன்னு பார்த்து செக் பண்ணுறேன், சிபில் ஸ்கோர் செக் பண்ணுறேன், தென் வந்து எஸ்எம்எஸ் மூலயமா உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புகிறோம், வாட்ஸ்அப் மூலயமா நம்பரை, இந்த நம்பருக்கு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அனுப்புங்க, நீங்கள் எலிஜிபிளாக என்னன்னு செக் பண்ணுறேன்ட்டு இந்த மாதிரி ஒரு மோசடி கும்பல் இருக்குங்க. ஏமாந்துடாதீங்க. ஒரு லட்சம் லோன்னா பத்தாயிரம் லட்சம் வரையும் நீங்கள் loan வாங்கிக்கலாம். ஆனால் குறைந்த வட்டின்ற ஒரு இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு வராங்க. எந்த விதத்தில் உங்களை ஏமாற்றி உங்கள் டாக்குமெண்ட்ஸை வாங்க முடியுமோ ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் அதுக்கு ஆளாயிடாதீங்க, உஷாராக இருங்க. மக்களே, விழிப்புணர்வோடு இருங்க, உஷாராக இருங்க. நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுக்கணும், பெண்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதில் ஏமாந்துருவாங்க. இந்த லோனை கட்டி அந்த லோனை கட்டி அது எப்படியாவது ஒரு வீடு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், ஒரு முழு மூச்சோட வேலை பார்த்துட்ருப்பாங்க. அவங்களும் ஏமாந்துடக்கூடாது. மற்றபடி எல்லாருக்கும் share பண்ணியும் விடுங்க. ஏன்னா இந்த வெரிஃபிகேஷன் பண்ணும்போது Aadhaar card, PAN card, passbook எல்லாமே வாங்கிடுறாங்க. உங்கள்கிட்ட இருந்த டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இதன் மூலயமா ஏமாந்தவங்க பல்லாயிரம் கோடி பேர் இருக்காங்க. இதில் வந்து வெளியில் வந்தது ஒரு சிலவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. போலி fake loan கிரியேஷன்ஸ் நிறையா ஆட்கள் ரெடியாக ஏமாற்றப்பட்டுட்ருக்காங்க. ஏமாறுறவங்க, ஏமாந்து போகிறவங்க, அதாவது ஏமாத்துறவங்க இருந்தால் ஏமாந்து போயிட்டே இருப்பாங்க. ஏமாந்து போகிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. நீங்கள் அலர்ட்டாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. ஏன் வந்து இந்த பதிவு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, loan மூலயமா ஃபேக் நிறைய நடக்குதுங்க. தயவு செய்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். பர்சனல் டீட்டெயிலும் share பண்ணிடாதீங்க. உங்கள் சுகன்யா.